திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையிலிருந்து சீவலப்பேரி போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய இடம் வர்கின் மாநகரம். அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி அண்ணா நகர். அந்த பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் 21 வயது இளைஞர் போடிநாயக்கனூர்ல இருக்கக்கூடிய அரசு பொறியியல் கல்லூரியில ECE டிபார்ட்மெண்ட்ல 3ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில நேற்று நள்ளிரவு ஒரு 11 மணி வாக்குல அவங்க வீட்டுக்கு கல்லூரியிலிருந்து ஒரு அழைப்பு, இந்த மாதிரி உங்க பையன் வந்து பேச்சு மூச்சு இல்லாம ஹாஸ்டலுடைய கழிவறையில கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே வந்து அங்கிருந்து அவங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்து ஊர்க்கார பையன் ஒரு பையன்கிட்ட போன் அடிச்சு இந்த மாதிரி சொல்றாங்க தம்பி என்னன்னு பாருங்கன்னு அவர் வெளியூர்ல வந்திருக்கிறார். அவர் அங்க போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க நேரம் வந்து theni காணாவிளக்குல இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவரை கொண்டு வந்திருக்காங்க. அவர் வந்து இறந்துட்டதா வந்து தகவல் சொல்றாங்க. காலையில 4:30 மணிக்கு இந்த அவங்களுடைய அப்பா அம்மா உறவினர்கள் எல்லாம் வந்து காணாவிளக்கு அந்த அரசு மருத்துவமனைக்கு அங்க போயிருக்காங்க. போனதுல இருந்து அந்த பையனை வந்து பார்க்க விடல. எப்படி இறந்தான் அப்படிங்கிற ஒரு தவிப்புல அவங்க கல்லூரி நிர்வாகத்துல கேட்கறாங்க, ஹாஸ்பிட்டல்ல கேட்கறாங்க, போலீஸ்ல கேட்கறாங்க, மருத்துவமனை தரப்புல இருந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி சொல்ல முடியும்ட்டாங்க, காவல்துறையும் அதுக்காக காத்திருக்கிறாங்க, கல்லூரி தரப்புல இருந்து மாணவர்களோ அங்க இருக்கக்கூடிய வார்டனோ எல்லாம் சொல்றாங்கன்னா வலிப்பு வந்திருக்கும் அல்லது ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க ஒரு புறம் வந்து ஆமா இப்ப வந்து இளம் வயதிலேயே நிறைய பேருக்கு வந்து மாரடைப்பு வருது, ஒருவேளை மாரடைப்பா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஆனா கழிவறை முழுவதும் ரத்தம், காதுகள்ல அவருடைய காதுகள்ல ரத்தம், மல துவாரத்தின் வழியாக நிறைய ரத்தம் போயிருக்கு. அது மட்டும் இல்லாம நேத்து ஒரு 10:30 11 மணிக்கு மேல அந்த பையனுடைய பிரேதத்தை வந்து அந்த கழிவறையில பார்த்ததாக அந்த மாணவர்களும் அந்த வார்டன் எல்லாரும். ஆனால் எறும்பு ஊறுற அளவுக்கு, எறும்பு வந்து அரிக்கிற அளவுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்கு அவர் இறந்து. அந்த இவங்க சொல்ற மாதிரி பிக்ஸ் வந்திருந்தாலோ அல்லது மாரடைப்புனாலோ ரத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை வந்து அவருக்கு அந்த வலிப்பு இருந்திருக்கு அப்படின்னா வழக்கமா நாம வந்து இப்ப என்னன்னா நுரையா வாயில தள்ளும், அந்த அந்த வலிப்பு வரும் பொழுது பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் அடிப்பாங்க, உடைப்பாங்க. அவங்களுக்கு தெரியாது, அவங்க அவங்க அன்கண்ட்ரோல்டா இருப்பாங்க, எதையாவது ஒண்ணு பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அவங்களால அந்த நாக்கை கடிச்சு நாக்குல இருந்து ரத்தம் வரும்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இவர் இறந்து கிடந்த கழிவறையில் இருந்த இரும்பு பக்கெட் இருக்கு, அந்த இரும்பு பக்கெட் கூட அப்படியே அந்த பைப்புக்கு கீழே அப்படியே இருந்திருக்கு. காதுகளில் ரத்தம் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு மாரடைப்புன்னா? சோ சந்தேகமா இருக்குது, அவங்க வந்து பெற்றோர்கள் வந்து சந்தேகமா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. கல்லூரி தரப்புல இருந்தோ அல்லது அந்த விடுதி தரப்புல இருந்தோ காவல்துறை தரப்புல இருந்தோ அல்லது மருத்துவமனை தரப்புல இருந்தோ எந்த ரீதியிலும் அவர்களுக்கு இன்னும் ஒரு முறையான பதில் சொல்லலை அப்படின்னு அவங்க காணாவிளக்கு அரசு மருத்துவமனையில காத்துட்டு இருக்கிறாங்க. இப்பதான் அவங்கள வந்து மார்ச்சுரியில கொஞ்ச நேரத்துக்கு முன்னால மார்ச்சுரியில இருந்த அந்த பையனுடைய உடலை வந்து அவங்க வேற பெற்றோர்களை பார்க்க விட்டுருக்காங்க. பார்த்த பொழுது அதே போலதான் காதுல இருந்துதான் ரத்தம் வந்திருக்குது வேற எங்கேயும் இது இல்லை, வலிப்பு வந்ததுக்கான எந்த அறிகுறியும் இல்லை, கண்கள் கூட மூடாம இருக்கு. இது 100 விழுக்காடு சந்தேகப்படும்படியான மரணம் தான். ஏன்னா அந்த பையன் வந்து ரெகுலரா படிச்சுட்டு இருக்கக்கூடிய சூழல்னா அவங்க ரூம்மேட்ஸ் இருப்பாங்க, 4 பேர் ஒரு அறையில தங்கியிருப்பாங்களாம், ஒரு ரூம்மேட்ஸ் இருப்பாங்க. ஆனால் இவன் வந்து அந்த அரியர் கிளியர் பண்றதுக்காக கடந்த 13ஆம் தேதி நேத்து ஒரு பரீட்சை இருந்ததா சொல்லி அவங்க வந்திருக்கிறான். மறு மீண்டும் 22ஆம் தேதி ஒரு பரீட்சை, அப்படியே கல்லூரி தொடங்கிடுவாங்க, நான் அப்படியே ஜாயின் பண்ணிடுறமான்னு கடந்த செவ்வாய்க்கிழமை பேசும் பொழுது அவங்க வீட்டுல பேசியிருக்கிறாங்க. அந்த பையன் பெருசா யாரு கூடயும் பழகக்கூடிய பையன் இல்லை, யாரு கூடயும் வம்பு வழக்கு வச்சுக்கக்கூடிய பையன் இல்லை, பெருசா அந்த பையனுடைய ஆக்டிவிட்டியில சந்தேகப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லை. அந்த ரூம்ல அவன் தனியா தான் இருந்திருக்கான், வேற யாரும் உடன் இருப்பவர்கள் இல்லை. ரொம்ப நேரம் அந்த பாத்ரூம் சாத்தியே கிடக்குது அப்படின்னு பார்த்துதான் சந்தேகத்துல அந்த பாத்ரூமுடைய கதவை வந்து உடைச்சு அந்த பையனை வந்து வெளியே தூக்குனதா சொல்றாங்க. அந்த பையனுடைய கைபேசி வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை கடைசியா வந்து ஆன்லைன்ல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆன்லைன்ல இருக்கலங்க, எங்ககிட்டயும் பேசல 2 நாளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல சொல்றாங்க. ஒரு கல்லூரி மாணவர், ஒரு 21 வயது இளைஞர், ரத்தம் வந்து இவ்வளவு சந்தேகம் யாருக்கா இருந்தாலும் சந்தேகம் வந்துடும். ஒரு யாராவது ஒருத்தவங்க வந்து ரோட்ல கிடக்குறாங்க அப்படின்னா அந்த அறிகுறி தெரியும் இல்லையா? அவங்க ஹார்ட் அட்டாக்ல இருந்தாங்கன்னா உடல்ல வேற எதுவும் காயங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளோ ரத்தம் வரக்கூடிய வாய்ப்புகளோ கிடையாது. அப்போ இந்த மரணத்திற்கு முன்னுக்கூட்டியே ஒரு காரணம் சொல்றாங்க, ஒரு அனுமானத்தில் சொல்றாங்கன்னா இதை நாம வந்து இப்படிதான் நடந்திருக்கும் அப்படிதான் நடந்திருக்கும்னு நாமளும் எதிர் ஒரு குற்றச்சாட்டு வச்சு ஒருவேளை அது அப்படி நடந்திருக்கும் இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லலை. ஆனால் ஒரு 21 வயது இளைஞன் எல்லோரும் சந்தேகப்படும்படியான ஒரு மரணத்தை தழுவி இருக்கிறாரு. ஒரு விடுதியினுடைய கழிவறையில் அவருடைய உடல் மீட்கப்பட்டிருக்கு. இறந்து ரொம்ப நேரம் கழிச்சு மீட்கப்பட்டிருக்கு. அந்த வார்டன் டைம் இவங்க கேட்கறாங்க, ஏங்க நைட்டு 10:30 மணிக்கு எனக்கு போன் வந்துருக்குது, அப்போ வந்து இது ரூம்ஸ் எல்லாம் செக் பண்ணும் பொழுது எப்படி அவனுக்கு அட்டண்டன்ஸ் போட்டீங்க அப்படின்னு கேட்ட பொழுது, நான் மதியம் அந்த அறைக்கு போய் பார்க்கும் பொழுது வந்து ஃபேன் ஓடிட்டு இருந்தது, செல்போன் இருந்தது, அதனால நான் வந்து அட்டண்டன்ஸ் போட்டுட்டேன் அப்படிங்கிறாரு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதாவது இப்ப இருக்கக்கூடிய பசங்க செல்போன் இல்லாம வந்து பாத்ரூமுக்கு போகக்கூடிய வழக்கம் யாருக்குமே இருக்காது. அதிலும் குறிப்பாக இந்த பையனை அவங்க வீட்டுல விசாரிக்கும் பொழுது அவங்க தாயார் சொல்றது என்னன்னா, எப்பவுமே செல்போனும் கையுமா இருப்பான், யாருடையும் பேச மாட்டான், ரூம்ல இருந்து செல் பார்த்துட்டே தான் இருப்பான், செல்ல வயதானாலும் கேட்க மாட்டான், செல்லு வச்சுட்டே தான் இருப்பான். அப்படி எந்த நேரமும் செல்லும் கையுமா இருக்கக்கூடியவன் செல்போனை ரூம்ல வச்சுட்டு அங்க போய் இறந்துருக்கிறான் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஐயத்துக்கு எல்லோருக்கும் அந்த ஐயம் வரும். மலத்துவாரத்திலிருந்து ரத்தம் வர வேண்டிய அவசியமும் காதுகளிலிருந்து ரத்தம் வழியக்கூடிய அவசியமும் எப்படி இருக்கும்? ஒரு உடலில் தாக்குதல் இல்லாம மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு ஆளாகாம காதிலிருந்து ரத்தம் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? வலிக்கு விழுந்துட்டாங்கன்னு சிலர் காரணம் சொல்றாங்க, எறும்பு கடிச்சதுனாலதான் ரத்தம் வந்துருச்சு அப்படின்னு சிலர் காரணம் சொல்றாங்க. சோ இந்த காரணங்கள் எல்லாம் அறிவியலுக்கும் மருத்துவத்திற்கும் முரணான காரணங்கள். அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு சந்தேகம். முதலில் இதில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது காவல்துறை. இது நிச்சயமாக இது ஒரு சஸ்பெக்ட் மர்டர் தான். ஒருவேளை வந்து புலனாய்வு செய்து முறையான உடற்கூராய்வு, யாருக்கும் சந்தேகம் வராத வண்ணம் வந்து உடற்கூராய்வு செய்து அதனுடைய முடிவு வந்த பிறகு ஒருவேளை மருத்துவ ரீதியாக அறிவியல் ரீதியாக வேறு ஏதாவது காரணங்கள் இருந்தால் வேறு. ஆனால் இது நிச்சயமாக எல்லோராலும் சந்தேகப்படும்படியான மரணமாக இருக்கு. ஒரு சாதாரணமா மெடிக்கல் நாலேஜ் இல்லாதவங்க, பெரிய அளவுக்கு இது குறித்து தெரியாதவங்களுக்கே இது நிச்சயமாக ரத்தம் வரக்கூடிய காரணங்கள் இல்லை. ரத்தம் வரக்கூடிய விஷயங்கள் இருந்தா நிச்சயமாக ஏதாவது ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தால்தான் உடலில் இருந்து ரத்தம் கசிவு ஏற்படும். காதுகள்ல இருந்து ரத்தமும் மலத்துவாரத்துல இருந்து ரத்தமும் வந்துருச்சுன்னா நிச்சயமாக சந்தேகப்படும்படியான மரணம் தான். அவங்க வந்து மருத்துவமனையில நியாயம் கேட்டு நிக்கிறாங்க. அந்த பையன் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவன். உடனடியாக அந்த தகவல் வந்த உடனே அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் பலரும் அங்க போயிருக்காங்க. புதிய அமைச்சருடைய நிர்வாகிகளும் அங்க போய் அங்க அவங்களோட இருக்கிறாங்க. ஆனால் இந்த மரணம் குறித்து இன்னும் ஒரு தெளிவான இதை வந்து யாராலும் சொல்ல முடியல. காவல்துறையும் இதை வந்து துரிதமாக விசாரிக்கிற மாதிரி இல்லை. மருத்துவமனையில வந்து இதை அங்க வந்து செய்யறதுக்கு உண்டான உடன்பாடுகள் அவர்களுக்கு இல்லை. ஏன்னா தேனி மாவட்டத்தில் நடந்திருக்கு, தேனி அரசு மருத்துவமனையிலே பண்றதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதனால மதுரையில அந்த உடலை கொண்டு போய் பிரேத பரிசோதனை செய்யணும். கூடுதலாக அந்த பிரேத பரிசோதனை வந்து ரெக்கார்ட் பண்ணப்படணும். எங்க தரப்புல இருந்து ஆட்கள் இருப்பாங்க. நிச்சயமாக இது சந்தேகப்படும்படியான மரணம் தான், இது நிச்சயமாக வேற ஏதோ இருக்குது அப்படின்னு அவங்க பெற்றோர்களும் உறவினர்களும் அங்க காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மரணம் அதாவது மற்ற வயதினரோ அல்லது வேறு சம்பவங்களில் ஏற்பட்ட மரணமோ, இந்த மாணவர்கள் மரணம், அண்மையில் நிறைய மாணவர்களுடைய மரணம், கல்லூரியில் தாக்குதல், பள்ளியில் தாக்குதல், விடுதியில் தாக்குதல், அப்படி இப்படின்னு ஒரு மரண செய்திகள் வருது இல்லையா? இது ரொம்ப கவனமா கவனிக்க வேண்டிய செய்தி. மற்ற இடத்துல நடந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மேம்போக்கான காரணங்கள் தெரியும், அதுல ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும், முன்பகை இருக்கும், அல்லது ஏதோ ஒண்ணு இருக்கும். பட் படிக்கக்கூடிய இடத்துல ஒரு மரணம், ஒரு மாணவருடைய மாணவ மாணவியினுடைய மரணத்தில் சந்தேகம் இருக்குன்னா மற்ற மரணங்களை விட இந்த மரணத்தில் கூடுதல் கவனமும் துரிதமான நடவடிக்கைகளும் இருக்கும். ஏன்னா இது வந்து படிக்கக்கூடிய வயசு, இளங்கண்ணு பயம் அறியாதும் படிப்பாங்க. அந்த நேரத்துல குடும்ப பொறுப்புகளோ குடும்ப சுமைகளோ எதிர்கால பெரிய எதிர்காலம் பற்றியான பயமோ சமூகம் பற்றியான பயமோ இல்லாத அந்த வயசுல ஒரு மரணம் நிகழுதுன்னா அதுல சம்பந்தப்பட்டிருக்கலாம் யாராவது, அல்லது அது இயற்கையான மரணமாக இருக்கலாம், அது எப்படியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த மரணத்தில் ஒருவேளை ஏதாவது சந்தேகப்படும்படியான காரணங்கள் உள்ள இருக்குது அப்படின்னா அதில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராவது இருக்கிறாங்கன்னா இந்த வயதில் அவர்கள் ஒரு குற்றத்தின்பால் தண்டிக்கப்படாமலோ இதுல சிக்காமலோ தப்பிச்சுட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களின் எதிர்காலம் இந்த சமூகத்திற்கு எதிராகத்தான் இருக்கும். ஒரு அப்பாவி பையன், யாருடையும் சண்டை போடக்கூடிய பையனோ வேற எந்த விதமான இதுவும் இருக்கக்கூடிய பையனோ அவன் மீது சொல்ற அளவுக்கு உடல் ரீதியாக அவனுக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பிக்ஸ் வரக்கூடிய பையன் கிடையாது. அண்மையில் கடைசியா அவனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னது ஏதோ அரிக்கிற மாதிரி இருக்குமா, ஒரு அலர்ஜி மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒரு கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னால சொல்லியிருக்கிறாப்புல, இவ்வளவுதான். ஆனால் இங்கு நடந்த மரணத்தை, அந்த மரணம் நடந்த இடத்தில் அவருடைய உடல் கடந்த இடத்துல இவ்வளவு ரத்த கசிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக எந்த விதமான உடல் உபாதைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. எனவே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை, அங்க அந்த கல்லூரியினுடைய நிர்வாகம் எல்லோருடைய ஒத்துழைப்போடு நிச்சயமாக இந்த மரணம் ஒரு இயற்கை மரணமாக யாருக்குமே தோணலை. காரணம், அந்த இடத்துல ரத்த கசிவும் அவருடைய வயதும் அங்க இருக்கக்கூடிய அந்த சொல்லக்கூடிய காரணங்களும் ஒன்னோடு ஒண்ணு மேட்ச் ஆகலை. இந்நேரம் வந்து கல்லூரியிலிருந்து தான் பலரும் அங்க வந்து நின்றுக்கணும். கல்லூரி நிர்வாகம் வந்து எங்க வந்து நிக்கணும்?
ஹாஸ்பிட்டல் நிக்கணும், அந்த பெற்றோரோடு உடன் நிக்கணும். என்னாச்சு ஏதாச்சு, அந்த பையனுக்கு வேற ஏதாவது இருக்குதான்னு அவங்க வந்து இவங்கள்ட்ட விசாரிக்கணும். ஆனால் அந்த மாதிரியான நிகழ்வுகளே இங்க நடக்கல. ஏதோ ஒரு சாலை விபத்தோ, ஏதோ ஒரு இடத்துல வந்து போன இடத்துல இப்படி மரணம் ஆயிடுச்சு, அல்லது ஏதோ தவறி விழுந்துட்டான் அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும், இப்படிதான் இறந்துட்டான்னு காரணங்கள் எல்லாம் தெரிந்த ஒரு மரணத்தை போல இது ஒரு சாதாரணமாக அணுகக்கூடிய மரணமாக மற்றவர்களால் இருக்கும் பொழுது நிச்சயமாக இதுல ஐயப்பாடு எல்லோருக்கும் எழுவதாக இருக்குது. இதை ரொம்ப கவனமாக விசாரிச்சு இதில் இருக்கக்கூடிய உண்மைகளை பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக வெளி உலகுக்கு சொல்ல வேண்டியது காவல்துறையினுடைய, அந்த மாவட்ட நிர்வாகத்தினுடைய, அந்த கல்லூரி பொறுப்பாளர்களுடைய, அந்த மருத்துவமனையினுடைய அனைத்து பேருடைய பொறுப்பு. இதில் கூடுதல் கவனமும் இதில் எச்சரிக்கையும் எல்லாருக்கும் இருக்கணும்னு இந்த நேரத்துல நம்ம கேட்டுக்கோம்.